நான் கட்சி சொன்னதுனால தான் சேர்மன், கட்சி சொன்னதுனால தான் எல்லாரும்.
ஏங்க, ஒரு சிஎம் கவர்மெண்ட் மாதிரி சொல்றேன் நான். சிஎம் ஆர்டர் போடுறாரு, அது ஏன் நிராகரிக்கிறீங்க நீங்க? கட்சியுடைய வந்து பொறுப்பா வந்து ஒரு சேர்மனாக நீங்க ஏன் நிராகரிக்கிறீங்க நீங்க?
நிர்வாகம் பார்த்தீங்கன்னா யார்?
நிர்வாகம் வந்து சேர்மன் சரி கிடையாதுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
பொன்னேரி நகராட்சியில் மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினர் பதவியேற்பு விழாவை புறக்கணித்த நகர்மன்ற தலைவர் நகர்மன்ற கூட்டத்தில் மாற்றுத்திறன் நியமன உறுப்பினருக்கு மரியாதை செய்யப்படவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார்.
நம்ம கேட்டா உள்ள உள்ள கேள அவரா உள்ள கேட்டுமா இல்லப்பா?
எங்க கேட்டீங்க? ஒரு கவுன்சிலரு என்ன பதவி பிரமாணம் பண்ணாரு, என்ன பண்றீங்க?
எங்க வைக்கணும்? எங்க வைக்கணும் கேட்டா இல்லையா? கேட்கல. கேட்டோம். நீ உள்ள வைக்கணும் தானே கேட்டோம்.
ஏங்க
என்னால மாட்டு ஸ்டெப் ஏற முடியாது. முதல் காரணம் மாட்டு ஸ்டெப் ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டம்.
இருங்க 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 இருங்க
அதனால அம்மா வந்து இங்க வச்சு பண்ணி கொடுத்தாங்க.
ஏங்க இருங்க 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 இருங்க. ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, மாற்றத்தில் வந்து ஒரு நியமன குழு வந்து ஒரு கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. அது என்ன பண்ணோம், நகராட்சி வந்து சேர்மன், ஆணையாளர், இவங்க ஒரு நகரசபையில வச்சு இந்த கட்சி மூலியமா வந்தா, கட்சி இல்லாம வந்து நான் சேர்மன்லாம் கிடையாது.
ஓ, லெட்டர் என்ன கொடுத்தாங்கன்னு கேளுங்க. ஒரு கவுன்சிலருக்கு லெட்டர் எனக்கு நாளைக்கு பதவி பிரமாணம் இன்னைக்கு கொடுக்குறாங்க லெட்டர்.
ஏங்க இருங்க ஏங்க இருங்க ஏங்க இருங்க ஏங்க இருங்க. கட்சி மூலியமா தான் வந்து அந்த அம்மாவுக்கு அங்கீகாரம் கொடுத்தாங்க.
எப்பப்பா லெட்டர் வந்தது? இன்னைக்கு வந்து நான் நாளைக்கு பதவி பிரமாணத்துக்கு அது எந்த விதத்துல நியாயம்?
அதாவது சிஎம் இல்லாம வந்து அவங்க கிடையாது, புரியுங்களா?
எது எந்த விதத்துல நியாயம்? அதை சொல்லுங்கண்ணா.
கட்சி போகல ஃபர்ஸ்ட், கட்சி இல்லாம வந்து யாருமே கிடையாது. கட்சி சிஎம் வந்து பண்றாரு நாங்க கவர்மெண்ட் மூல.
அண்ணா கரெக்டா உங்களுக்கு என்னைக்கு வந்து லெட்டர்?
அது வந்து என்ன பண்ணோம், சேர்மன் வந்து இவங்க வந்து பதவி நின்று பண்ணோம், அது ஏன் பண்ணல?
கேளுங்க. அதான் கேளுங்க. ஆமாண்ணா,
அண்மையில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன உறுப்பினர் பதவி வழங்க சட்டம் இயற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆங்காங்கே மாற்றுத்திறன் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டு பதவி ஏற்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் கருணாகரன் என்ற மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். கடந்த 2 நாட்களுக்கு முன் நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் நகர் மன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதன் பங்கேற்காத நிலையில் நகராட்சி ஆணையர் தனலட்சுமி மற்றும் நகராட்சி கவுன்சிலர்கள் முன்னிலையில் மாற்றுத்திறன் நியமன உறுப்பினர் கருணாகரன் உறுதிமொழி ஏற்று பதவியேற்றுக் கொண்டார். நகர்மன்ற தலைவர் பரிந்துரைக்காமல் மாற்றுத்திறனாளி உறுப்பினர் நியமிக்கப்பட்டதால் அதிருப்தியில் உள்ள நகர்மன்ற தலைவர் உறுதியேற்பு நிகழ்வை புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று நகராட்சி கூட்டம் நடைபெற்ற போது மாற்றுத்திறனாளி நியமன உறுப்பினரை நகர்மன்ற கூட்ட அரங்கில் வைத்து கௌரவிக்காமல் பங்கேற்க வைத்த சம்பவம் அரங்கேறியது. முதல் முறையாக நகர்மன்ற கூட்டத்தில் பங்கேற்ற உறுப்பினருக்கு உரிய அங்கீகாரம் வழங்கப்படாமல் அதிருப்தியில் இருக்கும் நகர் மன்ற தலைவரின் செயல் சலசலப்பை ஏற்படுத்தியது.
நான் ஒண்ணு மட்டும் கேக்குறேங்க, ஏன் மன்றத்துல ஏன் பதவி பிரமாணம் பண்ணல?
அதுதான் தப்பு இல்ல.
இங்க ஏன் பண்றீங்க?
சரி, நீங்க கேட்கல இல்ல, நமக்கு என்னைக்கு வந்து லெட்டர்?
இங்க ஏன் பண்றீங்க? எல்லா tamilnadu ஃபுல்லா மன்றத்துல தலைவர், துணைத் தலைவர், கவுன்சிலரு
ஒரு நாள் முன்ன தானே வந்தது. ஒரு நாள் முன்ன தானே வந்தது.
எல்லாமே வந்து
எல்லாரும் பப்ளிக்
ஒரு நாள் மினிமம் தான் நேற்று
அதாவது
வந்துதான் பண்ணாங்க.
பதவி பிரமாணம். ஒரு நாள்
ஏங்க
இங்க மட்டும் தான் பண்ணல.
தானே வருது.
முதல்ல வந்து சிஎம்க்கு வந்து மரியாதை கொடுக்கணுங்க. அவர் தாங்க மாற்றுத்திறனாளிக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு. அந்த அங்கீகாரத்தை வந்து நிறைவேற்றணும். யார் தான் கட்சி தான் உனக்கு சீட்டு கொடுத்தது. கட்சி மூலியமா வந்து கவுன்சில் மூலியமா வந்து தேர்ந்தெடுத்தாங்க உன்னை. அவங்கள வந்து நீ வந்து ஒழுங்கான முறையில நகரசாலை கூப்பிட்டீங்களா?
பொன்னேரி நகராட்சி வார்டு கவுன்சிலராக மாற்றுத்திறனாளி என்னை தேர்ந்தெடுத்ததுக்கு ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. சின்னையா அவர்களுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தோம். மற்றும் மாவட்டம் அவர்களுக்கும் நகர செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் கவுன்சிலர் அனைத்து கவுன்சிலருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.